மிகப்பெரிய சாதனையை படைக்க போகுது தமிழ்நாடு. ஹண்ட்ரட் பர்சன்ட் இலக்க அடையக்கூடிய மாநிலமா தமிழ்நாடு மாறப்போகுது. எதிர்பார்க்காத ட்விஸ்ட் கொடுத்த ஸ்டாலின், என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாட்டை முழுமையான எழுத்தறிவு பெற்ற மாநிலமா அறிவிக்கிறதுக்கான பிரகாசமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை தெரிவிச்சிருக்கு. தமிழ்நாட்டுல பதினஞ்சு வயசுக்கு உட்பட்ட எழுத படிக்க தெரியாத எல்லாருக்கும் அடிப்படை எழுத்தறிவு கல்வி கொடுக்கக்கூடிய வகையில புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் அனைத்து மாவட்டங்களையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாவது வருஷம் தொடங்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாவது வருஷத்திற்கான ஒன்றிய கல்வி அமைச்சக திட்ட ஒப்புதல் குழுவோட அறிக்கையோட முடிவுல பதினஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஒன்பது பேர் எழுத படிக்க தெரியாதவங்க இருந்தாங்கன்னு சொல்லி இருந்தாங்க. இவங்களுக்கு எழுத்தறிவு கூடவே வாழ்க்கை திறன்களையும் கற்கக்கூடிய வாய்ப்பு வழங்கக்கூடிய வகையில முதல் கட்டமா அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது நபர்கள் கண்டறியப்பட்டு பயிற்சி அளிக்கப்பட்டு வருது. இதற்கான எழுத்தறிவு சான்றிதழும் வழங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாநிலத்தை முழு எழுத்தறிவு பெற்ற மாநிலமா அறிவிக்கிறதா எதிர்நோக்கி செயல்படுத்தப்பட்டு இருக்கு. இந்த தேர்வோட தேர்ச்சி முடிவுகள் ஒன்றிய அரசினால வெளியிடப்பட்ட பிறகு தமிழ்நாட்டை முழுமையான எழுத்தறிவு பெற்ற மாநிலமா அறிவிக்கிறதுக்கான பிரகாசமான வாய்ப்பு இருக்கு. சமீபத்துலதான் தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கைய முதல்வர் மு க ஸ்டாலின் அதிகாரப்பூர்வமா வெளியிட்டார். இதுல ஓபன் புக் தேர்வு முறை அப்படின்னு சொல்லப்பட்ட திறந்த புத்தக தேர்வு முறை அறிமுகப்படுத்தப்பட்டு இருக்கு. இந்த புதிய கல்விக் கொள்கை மாநில தொடர் கல்வி முறையில குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்தும்னு எதிர்பார்க்கப்படுது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாவது வருஷத்துல ஓய்வு பெற்ற நீதிபதி டி முருகேசன் தலைமையில பதினான்கு உறுப்பினர்களை கொண்ட நிபுணர் குழு அமைக்கப்பட்டிருக்கு. இந்த குழுவோட முக்கிய பணி தமிழ்நாட்டுக்கான ஒரு தனித்துவமான கல்விக் கொள்கையை உருவாக்குறது தான். கல்விக் கொள்கை வடிவமைக்கக்கூடிய பணிகள்ல பலதரப்பு மக்கள் கிட்ட இருந்து கருத்து கேட்கப்பட்டுச்சு. இதுல துணைவேந்தர்கள், அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள், கல்வியாளர்கள், கல்வித்துறையில இருக்கக்கூடிய நிபுணர்கள் எல்லார்கிட்டையும் கருத்து கேட்பு நடந்துச்சு. இந்த விரிவான ஆய்வுக்கு அப்புறம்தான் குழு தன்னோட அறிக்கைய கடந்த ஜூலை ஒன்றாம் தேதி தமிழ்நாடு அரசு கிட்ட கொடுத்தாங்க. அதோட அடிப்படையில தான் இப்ப இருக்கக்கூடிய மாநில கல்விக் கொள்கை வெளியிடப்பட்டிருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாநில கல்விக் கொள்கை தமிழ்நாட்டோட தனித்தன்மைய மனசுல வச்சு வடிவமைக்கப்பட்டிருக்கிறதா சொன்னாரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு இருமொழி கொள்கை மட்டும்தான் பின்பற்றும்னு திட்டவட்டமா அறிவிச்சாரு. அண்ணா நூற்றாண்டு நூலக அரங்குல நடைபெற்ற நிகழ்ச்சியில பேசின முதலமைச்சர், இந்த கல்விக் கொள்கை மூலமா மாணவர்கள் மனப்பாடம் செய்வதை விட சிந்தித்து படிக்கணும் அப்படின்னு விரும்புறோம். உடல் கல்வி படிப்பு கூட இணைஞ்சிருக்கும். முக்கியமா இருமொழி கொள்கை உறுதியா பின்பற்றணும்.
இது எங்களோட உறுதியான கொள்கை அப்படின்னு திட்டவட்டமா சொல்லியிருக்காரு ஸ்டாலின். புது மாநில கல்விக் கொள்கை கூட ஸ்மார்ட் வகுப்பறைகள் அறிமுகப்படுத்தப்படும்னு முதலமைச்சர் சொன்னாரு. கல்வியில ஒரு மாற்றத்தை உருவாக்க போறோம், எல்லாருக்கும் கல்வி அளிக்கிறது எங்களோட நோக்கம், யாரும் பின்தங்க கூடாது அப்படின்னு சொன்ன ஸ்டாலின் கல்வியில பகுத்தறிவை போதிப்பதோட அவசியத்தையும் வலியுறுத்தி இருக்காரு. இதுல ஓபன் புக் தேர்வு முறை அப்படின்னு சொல்லப்பட்ட திறந்த புத்தக தேர்வு முறை அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. இந்த புது கல்விக் கொள்கை மாநிலத்தோட கல்வி முறையில குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்தும்னு எதிர்பார்க்கப்படுது. தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை திறந்த புத்தக தேர்வுகளை பள்ளி கல்வியில ஒரு அம்சமா கொண்டு வர பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. இது வெறும் மனப்பாடம் செய்வதற்கு பதில் புரிதலை மேம்படுத்துவதற்கான நோக்கமும் கொண்டிருக்கும். வழக்கமான தேர்வுகள்ல கூட மாணவர்கள் தரவு மற்றும் சூத்திரங்களுக்கான தகவல் தாள்களை பயன்படுத்த அனுமதிக்கப்படலாம் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது அவங்க கிட்ட தேர்வுக்கு அப்படின்னு தனி ரெஃபரன்ஸ் புத்தகம் கொடுக்கப்படும். அதை பார்த்து புரிந்து எழுத முடியும். இந்த தேர்வு முறையில மாணவர்கள் தேர்வு எழுதும் போது பாட புத்தகங்கள், குறிப்புகள் மாதிரி மற்ற அனுமதிக்கப்பட்ட புத்தக குறிப்புகள் தேர்வு எழுத பயன்படுத்தப்படலாம். இதோட முழுமையான நோக்கம் தகவல்களை மனப்பாடம் செய்யறதுல இருந்து விலகி அதை திறப்பட கண்டறிந்து புரிந்து கொண்டு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள பயன்படுத்துறதுதான். இது கேட்கறதுக்கு எளிமையா இருந்தாலும் இது செய்யறது கொஞ்சம் கடினமான விஷயம். அது மட்டும் இல்லாம மனப்பாடத்தை மட்டுமே நம்பி இருக்காம புரிஞ்சு படிக்கிறதுக்கு இது உதவும். இந்த முறைய பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான அரசியல் அப்டேட்ஸ்க்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.